ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு க்ளூ கொடுத்துருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் என்ன சுச்சுவேஷனில் இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் சினிமா ஐயோ போச்சு, இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா elimination, Parvathy elimination, Kamaruddin red card, ஆ ஊ அப்படின்னு இருந்தாங்கல்ல. கடைசி ஒரு வெங்காயம் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. No walk out. Okay, அந்த மாதிரி வாக் அவுட்டும் கிடையாது, எலிமினேட்டும் கிடையாது. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அதுலேயும் பார்வை வச்சு தான் பிச்சை. எல்லாரும் கண்டென்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா வியூ போக மாட்டேங்குது, பார்வை வச்சு பண்ணால் தான் வியூ போகுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படிங்கிறதுனால கண்டென்ட் பிச்சை கொடுக்கறதுல பார்வை வந்து பார்த்தீங்கன்னா குயின் தான். ஏன்னா பிக் பாஸ்க்கும் அவள் தான் கண்டென்ட் பிச்சை கொடுக்குறா, இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸுக்கும் அதுதான் கண்டென்ட் பிச்சை, அது மட்டும் இல்லை ஹேட்டர்ஸுக்கும் அவள் தான் கண்டென்ட் பிச்சை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So she is the queen, she is the show அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். திவாகர் பாரு சீசன் நைன்னா ஞாபகம் வர்றது ரெண்டே ரெண்டு பேர் தான். மற்ற எவனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணல இது வரைக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அன்அஃபிஷியலில் போட்டு பொழகிறானுங்க ஓட்டு. ஆ ஏண்டா ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டான். ம் அப்புறம் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டான். எப்படி நாற்பதாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே அடிச்சுக்கிறானுங்க. பாரு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஓட்டு, கமருதீன் வந்து ஐம்பதாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸு. அரோரா வந்து நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு, சபரி முப்பத்தி ஐந்தாயிரம், சாண்ட்ரா முப்பத்தி நாலாயிரம், விக்ரம் முப்பத்தி நாலாயிரம், சுபிக்ஷா பத பத்தொம்போதாயிரம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஆனால் அன்அஃபிஷியலுக்கும் அஃபிஷியலுக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்கல்ல. ப்ரைஸ் அறிவிக்கும் போது நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போது இதுலையே நீங்கள் கவனிச்சிங்கன்னா வினோத்துக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் ஓட்டு இருக்குது. அடுத்து திவ்யாவுக்கு இருபது சதவீதம் இருக்குது, பார்வுக்கு பன்னெண்டு சதவீதம் இருக்குது. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே இல்லை. ஓப்பனாக சொல்லப்போனால் அதான் உண்மை. மொத இதில் இருக்கக்கூடிய வினோத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, அடுத்து திவ்யாவுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு. டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பாருங்கள், நாற்பதாயிரம் தான். திவ்யாவுக்கும் பார்வுக்கும் டிஃப்ரென்ஸ் நாற்பதாயிரம் தான். ஸோ இந்த மாதிரி யாருனாலும் அஃபிஷியலில் நம்பர் ஒனில் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம், இப்பயும் சொல்கிறோம். நமக்கு வந்து அஃபிஷியலான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் மென்ஷன் பண்ணுது.
ஓகே, ஸோ இந்த வட்டம் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு க்ளூவும் கொடுத்துருக்காரு. மற்றபடி விஜய் பார்வதி எலிமினேஷன் அப்படின்னு வர்றது, ரெட் கார்டு கமருதீன் வர்றது எல்லாமே ஃபேக். ஒரு வெங்காயம் வராது. ரெட் கார்டு பார்வதி குறும்படம் போட போகிறாங்கிற மாதிரிலாம் உருட்டி உருட்டிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது. ஓகே, அதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு இலவு நடக்கலையா லைவில், சும்மா பில்டப்பு தான். இந்த மாதிரி கமருதீன் போனால், பார்வதிட்ட போனால், பார்வதிட்ட இது பண்ணா, அவன் ஏதோ கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணியிருப்பான் போல தெரியுது. அப்புறம் வந்து சீப்போன்னு சொல்லி விரட்டி விட்டோன்னே நியூ இயர் வேறு வருதா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்ச பாடுற மாதிரி கொஞ்சம் மனிதன் ஆகணும் செலிப்ரேஷன் அப்படிங்கிறப்ப டான்ஸ்லாம் இருக்குது நாளைக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு ஒரு டாஸ்க் தான் சொல்கிறாங்க வியாழக்கிழமை அப்படிங்கிறப்ப. ஸோ இந்த வாரம் முடிய போகுது டிக்கெட் ஃபினாலில், டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க. புதன்கிழமை ஆயிடுச்சு. நாளைக்கு சல்லுன்னு ஓடிடும். நியூ இயர் செலிப்ரேஷன் பாட்டு கீட்டுன்னு பாட்டு டான்ஸு, ஒரே ஒரு டாஸ்க் தான் போல நாளைக்கு. இன்றைக்கி இந்த டாஸ்கில் வந்து பார்வதி வின் பண்ணியிருக்காங்கிறது தான். ஸோ இப்போ நான் இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கு லைவில். யார் வின் பண்ணியிருக்கா, யார் வெளியே போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் வெளியே வந்துட்டாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், இன்னொன்று வந்து அரோரா, இன்னொன்று கானா வினோத். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரோரா கைக்கு வந்து பிடிக்க முடியல. ஆனால் அரோரா ரொம்ப ஸ்பிரிட்டுங்க, ஃபைட்டிங் ஸ்பிரிட்டு. அரோராக்கு ஒரு வாழ்த்துக்கள், நல்லா பண்ணாங்க. கானா வினோத்துக்கு ஸ்போர்ட்டிவ்னஸ் சுத்தமாக இல்லை. அவர் பாட்டு ஏஞ்சி என்னமோ பொட்டலம் அடிக்கிற மாதிரி வந்து ஏஞ்சி வராரு அப்படியே பார்த்து. சரியா, அது ஒன்று தான் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வினோ விக்ரம் பண்ணிட்டாப்புல வெளியே வந்துட்டு டார்கெட்டே எங்களுக்கு சபரி தான். சபரியை போட்டு டார்கெட் பண்ணி சாவடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it's okay. ஏன்னா ஒரு கேம்னு வந்தால் அடிக்க தான் செய்வாங்க. பட் அடிக்கிறதுன்னு ஒரு இது இருக்குல்ல, பயங்கரமாக அடிக்கிறாங்க இந்த கமருதீனும் விக்ரம், முடியல அப்படிங்கிற மாதிரி தான். சரி ஓகே, அதையும் நம்ம எடுத்துப்போம் கேமா, எதுக்கு நம்ம போட்டு ஓவரா. ஏன்னா நான் போன வீடியோவில் சொன்னாங்க நிறைய பேர் என்கிட்ட, ஏங்க கேம் தானேங்க அப்படின்ட்டு. சரி, நம்ம அந்த இடத்துல இருந்தால் தான் புரியும், இது நான் சொன்னாலும் யாருக்கும் புரியாதனால நானும் ஒத்துக்கிறேன் கேம் தான் அப்படின்ற மாதிரி. ஆ மதையான மாதிரி பிரெட்லி ஸ்பீடுக்கு ஒருத்தன் போடுறான், ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சோய பக்தர் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணி நார்மலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இனிமேல் தான் வருவாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். ஆ இதில் யார் வெளியே இருக்கா நான் சொல்லிட்டேன். மொதல் அரோரா, ரெண்டாவது கானா வினோத், மூணாவது விக்ரம். ஸோ விக்ரமுடைய டார்கெட் சபரியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வினோத் வந்து பரவாயில்ல தான் அடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் தான் அடிச்சு கிடக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அப்புறம் டார்கெட் வந்து சுபிக்ஸா தான் போட்டு பழகிறாரு, சுபிக்ஸாவையும் பார்வையும் போட்டு பொழந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, ஸோ இப்போ நம்ம ஓட்டிங்க்கு அஃபீஷியலுக்கு வருவோம். ம் மற்றபடி அன்எக்ஸ்பெக்டட் எவிக்சன் இந்த வாரம் நடக்கிறதுக்கான ஏன் பிக் பாஸ் கொடுத்தாருன்னு சொன்னேன்ல, அதுக்கு அதான் காரணம். சரியா, இப்போ விக்கல் சீக்கிரம் முந்தி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அது என்ன இடம் அஃபீஷியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்அஃபீஷியல் அதுதான், அஃபீஷியல் அதுதான் கமருதீனுக்கு. நாலாவது இடம், நாலாவது இடம் அன்அஃபீஷியல்ல யார் இருந்தா போன வட்டம்? கம்மு.
கனி, அதே மாதிரி இந்த கம்மு இருக்கார். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ முதலிடம் வழக்கம் போல் வினோத் அவர்கள் கொடி கட்டி பறக்கிறார். இரண்டாவது இடம் பாரு, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை முந்த முடியாமல் தவிக்கிறார்கள். இன்னும் ஸ்ட்ராங்காக கேம் ஆடணும். எனக்கு தெரிஞ்சு மேபி கானா வினோத் வந்து ஓட்டு குறைக்கணும் அப்படின்னா திவாகர் உள்ளே வந்து ஏதாவது பண்ணாதான் உண்டு. அது பார்வதிக்கு ஆப்போசிட்டாகவும் போகலாம், கானா வினோத்துக்கு ப்ளஸ்ஸாகவும் போகலாம், கானா வினோத்துக்கு மைனஸாகவும் போகலாம். ஸோ திவாகர் என்ட்ரிக்கு நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் கானா வினோத்தோட ஓட்டு வந்து கொஞ்சம் குறையுமான்னு பார்க்கணும். அப்படி குறைஞ்சிச்சுன்னா பாரு தான், இல்லைன்னா பாரு ரன்னர். இவ்வளோ தான் டைமென்ஷன். மூணாவது திவ்யா கொஞ்சம் நெருங்கிட்டாங்க. விக்கல்ஸ் விக்ரம் ஓட்டு கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு, அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டார். நாலாவது இடத்துல கமருதீன் இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங். முதலிடம் வினோத், இரண்டாம் இடம் பாரு, மூன்றாம் இடம் திவ்யா, நான்காம் இடம் கம்மு, ஐந்தாவது இடம் விக்கல்ஸ் விக்ரம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் இப்போதைக்கு. ஸோ இதில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் போகிறாங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுற சபரி வின் பண்ணிட்டாருன்னா உள்ளே போயிடுவார். ஸோ உள்ளே போனால் டாப் ஃபைவ்லேருந்து ஒருத்தன் கீழே இறங்கிடுவான். ஸோ விக்ரம் வந்து கீழே இறங்கிடுவான், அவ்வளோதான் மேட்ரு. ஸோ டாப் ஃபைவ் இப்போ உறுதியாயிடுச்சு கிட்டத்தட்ட. Okay, it's another தான் வினோத், பாரு, திவ்யா, கமருதீன், இன்னொன்று ஒன்று யார் அப்படிங்கிறது தெரில. ஆனால் இந்த கமருதீனை இனிமேல் பாருவோடைய ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, இன் கேஸ் மேக்கர்ஸ் வந்து அதை பிளான் பண்ணுறாங்க, எதுக்கு வினோத் கிட்ட வந்து நம்ம டைட்டில் கொடுக்கணும், அவர் எதுவும் கேம் வைஸில் எதுவும் பெருசாக பண்ணலையே, சும்மா தான் வந்துருந்தார், மைண்ட் கேம் இல்லை, டாஸ்க்லேயும் வந்து இப்போ அப்படியே தோய்வு அடைஞ்சிட்டாரு. ஸோ ஏதாவது வந்து யோசிச்சாங்கன்னா நான் சொல்கிறேன், பார்வை புஷ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கமருதீனை வெளியே தூக்கிடுவாங்க. ஆனால் இந்த நாலாவது இடம் பார்க்கும்போது அன்அஃபிஷியலில் போன வட்டமும் கனிதாக இருந்து இந்த வட்டம் கமருதீன் இருக்கான். ஸோ இந்த வட்டம் தூக்கிடுவாங்களோ, தூக்கிடலாமா அன்எக்ஸ்பெக்டட் டிவிஷனில் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து டைமென்ஷனில் கேம் மாறுமான்னு கேட்டிங்கன்னா மாறாது. நம்ம சனிக்கிழமை அறிவிச்சிருவோம் நம்ம சேனலில். ஓகே, சனிக்கிழமை விஜித் வியூவில் டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் முடிஞ்ச பிறகு யார் அதுக்கு போகிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம வின்னர் ரன்னர் அறிவிச்சுட்டு டாப் ஃபைவ் நம்ம சொல்லிடுவோம் சனிக்கிழமை. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுமை காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். சரியா? அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் சும்மா பம்பரமாக போயிட்டுருக்குங்க, வேறு லெவலில் போயிட்டுருக்கு. எல்லா பக்கமும் அட்டாக் பண்ணி சாவடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மீண்டும் சந்திப்போம்.